என்னென்ன இது? தக்காளி சட்னியை மூஞ்சில ஊத்தி வச்சிருக்கீங்க.
என்னது?
தக்காளி சட்னியை மூஞ்சில ஊத்தி வச்சிருக்கீங்க. என்ன
இது உங்க ஊர்ல தக்காளி சட்னியா?
என்னென்ன பார்த்தா தெரியல, சேப்பா இருக்குல்ல.
சிகப்பா இருந்தா தக்காளி சட்னி. உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலையா நிக்கிறேன். உனக்கு தக்காளி சட்னி. நான் என்ன இட்லி ஆகாரமா? பொசகட்டவன்.
Hello friends, welcome back. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வந்து நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். இதில் வந்து என்ன அப்படின்னா, SBO பற்றி நெகட்டிவாக எல்லா இடத்துலையும் என்ன SBO பண்ணாலும் அதை நெகட்டிவாகவே பார்த்துட்டு இருக்கிற SBO ஹலோ டீம் மெம்பர்ஸ்ன்னு போட்டாலே அதை டிஸ்லைக் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி மெம்பருக்கான இந்த வீடியோ. அதே மாதிரி எஸ்பிஓவை பாசிட்டிவாக நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஸோ உங்களுக்கும் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, SBO ரீசெண்ட் அப்டேட்ஸில் வந்து நேற்று இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஐடி வந்து வச்சுருக்கிறதுனால எவ்வளோ பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ரீஃபண்ட் வாங்கினவங்க ப்ளஸ் அந்த வித்ட்ரா ரிக்வஸ்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, அதை பற்றியும் பார்த்துடலாம். லாஸ்ட்டாக ஒன்று சொல்கிறேன், என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆல்ரெடி வந்து மைக்ரோ டாஸ்க் இருக்கீங்க, இல்லை வந்து இன்ஃப்ளூயன்ஸ், இல்லை கண்டென்ட் ரைட்டர், ஆனால் வந்து ஒர்க் பண்ணாமல் சும்மா வந்து அமௌண்ட்டு கம்மியாக வருது அப்படின்னு நினச்சி ஐடி வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ரீஃபண்ட் வாங்கிருங்க. ஏன் அப்படின்னா எஸ்பிஓவே வந்து நீங்கள் ஒர்க் பண்ணலன்னு தெரிஞ்சுக்கிட்டு சஸ்பெண்ட் பண்ணாங்க இல்லை பிளாக் பண்ணாங்க அப்படின்னா உங்கள் அமௌண்ட் வரதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அட்லீஸ்ட் நீங்கள் ரீஃபண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த ப்ராசஸ் வந்து குயிக்காக முடியும். ஸோ அதனால் SBO விருப்பம் இல்லை, நம்பிக்கை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு ரீஃபண்ட் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இன்றைக்கான அப்டேட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
ஹலோ, வணக்கம் சார். சார், உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் நான் தான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். ஒரு onlinejob பற்றி உங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஃபைல் ப்ளஸ் இமேஜையும் அனுப்பியிருந்தேன். ஸோ நீங்கள் வீட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து இரநூறுலேருந்து நானூற்றம்பது ரூபா வரை சம்பாதிக்கலாம். வெறும் பத்து நிமிஷம் ஒர்க்கு தான். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து அந்த ப்ராஜெக்டை பற்றி எக்ஸ்பிளைன்.
ஆ சொல்லுங்கள், நான் பார்த்தேன். ஆமாம், அது SBO அப்படின்னு ஏதோ போட்டிருந்துச்சு. ஸோ டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு பேக்கேஜ் வந்து டூ தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணணும், daily two hundred diamond gold, so அந்த மாதிரி நிறைய விஷயம் போட்டிருந்துச்சு, நான் பார்த்தேன். ஸோ நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், நான் அதுக்கப்புறம் வேணால் டிசைட் பண்ணுறேன் ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு.
ஓகே சார், நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ சென்ட் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து பிளான் டீட்டெயில் கரெக்டாக இருக்கும். நான் ஜென்ரலாக அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். இதில் வந்து ரெண்டு பேக்கேஜ் இருக்குது, டூ தௌசண்ட் ஒன்று, சிக்ஸ் தௌசண்ட் ஒன்று. நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் இன்கம் எடுக்க முடியும். நீங்கள் யாரையாவது ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா, ஃபேமிலிக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஒரு ஐடியில் மாதம் பதிமூணாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணலாம். ஸோ இது வந்து எப்படின்னா நீங்கள் வந்து ஒர்க்கு வந்து ரொம்ப கம்மி, ஜஸ்ட் டென் மினிட்ஸ். காலையில் எந்திரிக்கிறீங்க, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது, சமைக்கும் போது, வேலை செய்யும் போது, வண்டியில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது, ஆஃபீஸில் இருக்கும்போது எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டென் மினிட்ஸ் ஒர்க்கு தான். ஸோ நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணுங்க, நல்லா ஒரு பெரிய அளவில் இன்கம் எடுக்கலாம். ஆல்ரெடி வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, இருந்தாலும் இதை வந்து பார்ட் டைமாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் ரெஃபரல் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you.
எப்பா ஒரு வழியாக வீடியோ பார்த்தாச்சு. மேட்டர் சூப்பராக இருக்கே, நல்லா ரொம்ப ஈஸியாக இருக்குது, வேலையே இல்லையே. ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். மாதம் பதினஞ்சாயிரம். எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் ஒர்க் பண்ணாலும் கமிட்மெண்ட் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இன்கம் வந்துச்சுன்னா பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ நம்ம ஜாயின் பண்ணலாம். ஆறாயிரரூவா அமௌண்ட்டு தான் ஈஸியாக வந்து ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணிடலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஃபேமிலிக்குள்ளேயே வந்து ரெண்டாயிரரூவா ஐடியில் ஒரு நாலு பேர்த்த போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கோல்டுக்கு போயிடலாம். அடுத்து டைமண்டு. ஆஹா, அருமை அருமை அருமை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு யார் யாருக்கு ஐடி போடலாம், எப்படி டீம் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சுக்குவோம். இந்த பத்து நிமிஷம் வேலைக்காகவா நானூற்றம்பது ரூபா தர்றாங்க? நல்ல கம்பெனியாக இருக்குது. எப்பா அருமையான கம்பெனி, எங்கேருந்து வந்தாங்களோ. இப்படி பார்த்தா பத்து நிமிஷம் வேலைக்கு நானூற்றம்பது அப்படின்னா தேவையில்லாமல் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் போய் டியூட்டி பார்த்து டெய்லி முந்நூறு நானூறுரூவா சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன், வேஸ்ட்டாக பண்ணிட்டேன் லைஃப்பை. சரி ஓகே, எனக்கு ஒரு ஐடி போட்டுக்கலாம், ஒய்ஃப்க்கு ஒரு ஐடி, ஒய்ஃப்க்கு அப்பா அம்மா தாத்தா உங்கள்கிட்ட வந்து பேன் கார்டு வச்சுருக்க, ஃபோன் நம்பர் இருக்கா? ரைட் ஓகே, தாத்தாவுக்கு பேன் கார்டு இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது. வேலையெல்லாம் ஈஸி தான் தாத்தா, ஓகேவா? பத்து நிமிஷம் அது ஜஸ்ட்டு நானே பார்த்துக்கிறேன், நீ ஃபோன் நம்பர் மட்டும் கொடு, அது போதும், என்னோட இதிலே லாகின் பண்ணி பார்த்துக்கிறேன். ரைட் ஓகே, எட்டு ஐடி கிடச்சிருச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்களை கேட்டு பார்ப்போம், எல்லாம் வருவாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளே வந்து காசு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கிக்கலாம். எப்படி வந்து டெய்லி நானூற்றம்பது ரூபா வந்துச்சு அப்படின்னா ஒரு மாதத்தில் பதினஞ்சாயிரம் வந்துட போகுது. ஸோ இன்வெஸ்ட் பண்ண காசு வந்துடும். ஓகே சூப்பர், அருமையான ஐடியாவாக இருக்குது. சரி எனிவே ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டே நாளில் டைமண்ட் ஆகிறோம். ஸோ நானூற்றம்பது ரூபா அடித்து தட்டி தூக்குறோம். ரெண்டாவது ரெஃபரல் இன்கம் வேறு இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனையே கிடையாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா லோன் இருக்குது. ஸோ இந்த பதினஞ்சாயிரம் வரும். என்னோடய ஐடிக்கு ஒரு பதினஞ்சாயிரம், இந்த பதினஞ்சாயிரத்தை வச்சு அந்த லோன் அடைச்சிடலாம். ஒய்ஃபோட ஐடியில் ஒரு பத்தாயிரம் வரும். ஸோ அது வந்து வீட்டு செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்பா அம்மா ஐடியில் ஒரு ஆறாயிரம் ஆறாயிரம் பன்னெண்டாயிரம் வரும். அதை வச்சு நம்ம வந்து ரெண்ட்டு கொடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இனி என்ன பண்ணலாம், தாத்தா பாட்டியோட ஐடி இருக்குது. ஸோ அதை வச்சு வீட்டு செலவு, அப்படி இல்லைன்னா ஒரு பைக் எடுத்தோம்னா இஎம்ஐ கட்டுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆஹா, அருமையான வாழ்க்கைப்பா. ஒரே சிம்பிளாக பத்து நிமிஷத்தில் வந்து மாதம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எங்கேயோ போக போகிற. அடுத்து வீடு வாங்கணும். ஓகே, நிறையா வந்து இனி என்ன பண்ணலாம், தாத்தாவோட ஐடியும் பாட்டியோட ஐடி அம்மா ஐடி எல்லா ஐடியும் டைமண்ட் ஆக்கிட்டோம்னா ஸோ மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். ஸோ நம்ம அழகாக வந்து லோன் எடுத்து வீடே கட்டிடலாம். செம்ம ஐடியாவாக இருக்குது. இந்த மாதிரி தான் எல்லாருமே நினச்சிருப்போம் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு சும்மா ஒரு கான்வர்சேஷனாக நான் வந்து ட்ரை பண்ணேன், அவ்வளோதான். ஸோ இது வந்து நீங்கள் மட்டும் கிடையாது, நானும் கண்டிப்பாக இந்த மாதிரி நினச்சிருக்கேன். ஸோ SBOவில் ஜாயின் பண்ண உடனே என்னுடைய ஃபஸ்ட்டு ட்ரீம் இதுவாக தான் இருந்துச்சு. ஐடி போடணும், நாலு பேர்த்த சேர்த்தணும், ஆள் சேரலைனாலும் சொந்தக்காரங்களும் ஐடி போடுறது, எல்லாத்துக்கும் நம்ம போட்டு கொடுக்குறது, இஎம்ஐ அடைக்கலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம், இந்த மாதிரி கற்பனை பண்ணி தான் நம்ம வந்து SBOவில் வந்து நிறைய பேர்த்த சேர்த்து விட்டோம் இல்லையா? ஸோ என்ன ஒர்க்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலை, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லலை, SBOனா என்னன்னு சொல்லலை, எதுவுமே இல்லை. ஜஸ்ட்டு வீடியோ பார்த்தா போதும் அப்படிங்கிறத சொல்லி ஆள் சேர்த்திட்டோம். அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஸோ இப்போ இந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய பர்சனால தான் இப்போ வந்து SBO நிறைய இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
SBO ஆரம்பத்தில் வந்து ஒரு வீடியோ கொடுத்தாங்க, அதுக்கு வந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் கொடுத்தாங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து கண்டிப்பாக எஸ்பிஓக்கு இன்கம் கிடையாது. ஆனால் அது வந்து ஒரு டீம் கேதர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஃப்யூச்சர் கான்செப்ட் எல்லாமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பேஸ் பண்ணி இருந்ததுனால அவங்க டீம் ஸ்ட்ரென்த்து தேவைப்பட்டுச்சு. பட் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு இன்கம் வந்து கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அது யாருமே வந்து மறுக்க முடியாது. சின்ன இன்கம் ஒன்றும் அவங்க கொடுக்க கிடையாது, ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. டெய்லி நானூற்றம்பது ரூபா அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை. அதெல்லாம் மனசாட்சி தொட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்போது இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு தான் கண்டிப்பாக தோணி இருக்கும் இல்லையா? ஸோ இருந்தாலும் ஸோ ஆரம்பத்தில் ஜாயின் பண்ணாங்க, ஒரு ரெண்டு பேமெண்ட் எடுத்தாங்க, ஒரு பிரேக் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பேமெண்ட்டு கிடச்சிது, அதுக்கப்புறம் பிரேக் வந்துச்சு. இந்த மாதிரி போயிட்டு இருந்து இப்போ வரைக்கும் பேமெண்ட் அப்படிங்கிறது போட்டுட்டு தான் இருக்காங்க. SBO PAYMENT போடாமல் இருக்க போகிறதில்ல. ஏன்னா இதை பற்றி எல்லாமே சங்கர் சார் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். ஸோ இது வந்து எஸ்பிஓவை என்ன தான் நெகட்டிவாக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலும் ஸோ சங்கர் சார் வந்து தெளிவாக இருக்கார் SBO மக்களுக்காக. ஸோ அவங்க எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. இருந்தாலும் நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்து போயிட்டே தான் இருக்குது, அதை மாற்ற முடியாது. ஸோ ஒரு ஒரு விஷயத்தை பார்த்தேன் நான். ஸோ என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, அதாவது இப்போ SBO வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து பே பண்ணி ப்ராடக்ட் வாங்க சொல்கிறாங்க. ஆனால் வந்து பல மடங்கு பேமெண்ட் எடுத்தவங்க கூட SBO சொன்ன பேச்சை கேட்கல இல்லையா? ஸோ SBO அதுக்கு என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஸோ இப்போ SBO வந்து பேமெண்ட்டு கொடுக்கல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, எஸ்பிஓக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் அது தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ எஸ்பிஓவோட பணம் போகுது பார்த்தீங்களா, அந்த ஆயிரம் பே பண்ண சொல்லி யாருமே வாங்கலை, வாலெட்லேருந்து பிடிக்கணும்னு சொன்னோன்னே எஸ்பிஓக்கு இவ்வளோ கோவம் வருது, அப்போ எங்களை வந்து நீங்கள் ஆயிரரூவா கட்ட சொல்கிறீங்களா, அப்போ எங்கள் பணமெல்லாம் பணம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ வருஷங்கள் வந்து SBO வந்து எதுவுமே இல்லாத ஒரு ஒர்க்குக்கு வெறும் நானூற்றம்பது ரூபா டெய்லி கொடுத்துருந்தாங்க, அதிகப்படியான ஒரு அமௌண்ட்டு. ஸோ அந்த மாதிரி அமௌண்ட்டு கொடுத்து முந்நூற்றம்பது ரூபா ஐடி பே பண்ணி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாரிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்போல்லாம் வந்து அது வந்து தக்காளி சட்னி மாதிரி நல்லா இனிப்பாக இருந்துச்சு. ஆனால் உங்களுடைய சொந்த காசு வாலெட்டில் இல்லாமல் கை காசு போட்டு ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றம்பது ரூபா கொடுத்து ஒரு க்ரோசரி வாங்குங்கன்னு சொன்னதும் ரத்தம் வந்து அப்படியே கொதிக்க ஆரம்பித்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது உண்மையிலேயே வந்து மனசாட்சி இருக்கிறவங்க இந்த மாதிரி கண்டிப்பாக கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா எஸ்பிஓவில் வந்து பேமெண்ட் அதாவது பேமெண்ட் எடுக்காதவங்க பிரச்சனையே கிடையாது. ஸோ அவங்களுக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக கிடையாது. ஸோ பேமெண்ட் எடுத்தவங்க முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் பக்கம் வந்து இருபதாயிரத்துக்கு மேலே பேமெண்ட் எடுத்திருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டோட அஞ்சு மடங்கு சம்பாரிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க கூட எஸ்பிஓ நம்பாமல் காசு வாங்கிட்டு பேசாமல் போயிட்டே இருந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் மெயின் காரணம் என்ன அப்படின்னா இந்த மல்டிபிள் ஐடி தான். ஒரு ஃபேமிலிக்குள்ளே அஞ்சு ஐடி ஆறு ஐடி இஷ்டத்துக்கு போட்டு வச்சுட்டு அதில் வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பாரிச்சிட்டு, சரி ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு கிட்டு வாங்கினா போதுமே, நம்ம எதுக்கு அஞ்சு பேர்த்துக்கு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கான்செப்ட்னால தான் வந்து இப்போ எஸ்பிஓக்கு வந்து இந்த பெரிய அடி விழுந்திருக்கும். ரெண்டாவது நிறைய வந்து ரூல்ஸ் சேஞ்ச் ஆனதுக்கும் அந்த அஞ்சா அஞ்சாயிரம் பேர் ப்ராடக்ட் வாங்கியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
ஸோ கண்டிப்பாக பேமெண்ட் எடுக்காதவங்களுக்கு நான் அதை பற்றி சொல்லவே இல்லை. பேமெண்ட் எடுத்தவங்க ஏன் வாங்கலை அப்படிங்கிறது எஸ்பிஓடைய கேள்வி வந்து நியாயமான கேள்வி தான். அவங்க மெம்பர் கேட்குறாங்க, நான் ஏன் என் காசு போட்டு வாங்கணும் அப்படின்னு அதே கேள்வி தான் எஸ்பி கேட்குறாங்க. உங்களுக்கு நாங்கள் வந்து இருபதாயிரம் முப்பதாயிரரூவா கொடுத்துருக்குறோம், அதில் ஒரு ஆயிரரூவா நீங்கள் எங்களுக்காக செலவு பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள் தான் வாங்கவே சொல்கிறோமே தவிர நீங்கள் வேறு எங்கேயாவது போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வரல. ஒரு சில கோர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, அதை வந்து சேஞ்சஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அது நிறைய ஆல்டர்னேட்டிவ் வரும், நிறைய ப்ராடக்ட்ஸ் வரலாம், நிறைய எலக்ட்ரானிக்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரப்போகுது. ஸோ நமக்கு எது தேவையோ நம்ம அதில் வந்து அதுவும் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வேலைன்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணியிருப்போம். அது உண்மையிலேயே மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், அது வேலை கிடையவே கிடையாது. அதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பண்ணோம், ஒரு டைம் பாஸ்க்கு நம்ம காலைல எந்திரிக்கிறோம், ஒரு பத்து நிமிஷம் வீடியோ பார்க்குறோம், நானூற்றம்பது ரூபா வந்துருச்சு. ஆனால் அதுக்கு அந்த அமௌண்ட்டு கொடுத்தது SBO தான். ஸோ அந்த அமௌண்ட்லேருந்து ஒரு பர்சன்டேஜ் எடுத்து உங்களுக்கு ஒரு ப்ராடக்டாக கொடுக்க போகிறாங்க. ஸோ அதில் வந்து நிறைய பேர் வந்து பயங்கரமாக எதிர்ப்பு, எனக்கு வேண்டாம், பிடிக்காது, எஸ்பிஓ நம்ப மாட்டேன். தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் மக்கள் வந்து எஸ்பிஓக்கு ஓட் போட்டவங்க, அதாவது நானூற்றம்பது ரூபா கொடுக்க வரைக்கும். இப்போ டாஸ்க்கெல்லாம் வந்து நிறைய விஷயம் சேஞ்ச் ஆயிடுச்சு, அமௌண்ட் கம்மியாக வருது. இந்த மாதிரி டைமில் தான் நம்ம எஸ்பிஓக்கு வந்து சப்போர்ட்டிவாக நிற்கணும். ஏன்னா நமக்கு வந்து அவ்வளோ ஒரு இன்கம் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு வந்து ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா SBO வந்து வேறு லெவலில் போய் நிறையா மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் உள்ளே வந்து ரெகுலரான ஒரு இன்கம் வரும்போது அப்போ நம்ம வந்து மனசு உறுத்தும், சார் பேசாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கண்டிப்பாக நம்ம வரவே கூடாது. ஸோ SBO PAYMENT கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கைக்காவது நம்ம கடைசி வரைக்கும் SBO கூட நிற்கணும். இதில் ரெண்டாவது சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னா, சங்கர் சார் இன்னைக்கு சொன்ன விஷயந்தான். ஸோ எவ்வளவோ கம்பெனி இருக்குது. நான் ஒரு சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். SBO வந்து ஃபஸ்ட் டைம் பிரேக் விட்ட டைமில் ஒரு கம்பெனி வந்து லான்ச் பண்ணாங்க, சரியா? எல்லாத்துக்குமே தெரியும், மார்க்கெட்டிங் அப்படின்னு ஸ்டா எண்டில் முடியும். ஸோ அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி நிறைய பேர் அதில் ஜாயின் பண்ணி ஒரு பீரியடுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த கம்பெனி வந்து லாஸ்ட்டில் போயிட்டு அதில் ஆறாயிரரூவா சீலிங்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. நிறைய கமாண்டர்ஸ் கூட எஸ்பிஓலேருந்து அங்கே போய் மாறி இந்த எனக்கு SBO வேண்டாம், எனக்கு அந்த கம்பெனி தான் சூப்பராக இருக்குது, டெய்லி ஆறாயிரரூவா கிடைக்குது அப்படின்னு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் லாஸ்ட்டில் என்னாச்சு, இந்த புரோட்டா சூரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீ ஹோட்டலில் அழி நான் ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா வாலெட்டையும் ஜீரோ பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த கம்பெனியில் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஈவன் உங்களுக்கு அப்ளைன்ட்ட கேட்கலாம், அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஐம்பது பேர் இருபது பேர் சேர்த்து விட்டு ஒரு டாப் லீடர்கிட்ட கேட்கலாம். அதுக்கு மேலே இன்ஃபர்மேஷன் வந்து இந்த டேரக்டர்களுக்கும் பேச முடியாது. டேரக்டர் டேரெக்டாக கம்பெனியில் வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் வாங்கவே முடியாது. யாருக்குமே எந்த அப்டேட்டுமே கிடைக்காது. எல்லாமே வந்து ஜீரோவாக இருந்தாங்க. எல்லாத்துக்குமே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருந்தாங்க, சரியா? ஆனால் SBO பொறுத்த வரைக்கும் அது கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை உங்கள் அப்ளைன்ட்ட சொன்னீங்கன்னா அந்த அப்ளைன் வந்து ஏதாவது ஒரு லீடர் மூலமாக ஏதோ ஒரு கமாண்டருக்கு போகும். கமாண்டர்லேருந்து டேரெக்டாக சங்கர் சார், அப்படி இல்லைன்னு டேரெக்டாகவே சில டைமில் நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது சங்கர் சார் பார்ப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எந்த கம்பெனிலையுமே வராது. இது SBO என்ன சொல்கிறது, பெருமை, காலரை தூக்கி பெருமைப்பட்டுக்கலாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கம்பெனி எங்கேயுமே கிடையாது. டேரெக்டாக கம்பெனியுடைய அந்த எம்டி கூட பேசுகிறதும் சரி, அப்படி இல்லாமல் நீங்கள் சொல்கிற இன்ஃபர்மேஷனை அங்கே போய் சேர்ந்து நமக்கு தேவையான விஷயங்களை, ஒர்க் கஷ்டமாக இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ அதை மாற்றி கொடுக்குற மாதிரி கம்பெனி எங்கேயுமே இல்லை. ஸோ இந்த கம்பெனிக்கும் நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும். எவ்வளவோ கம்பெனி வந்துருச்சு. இப்போ SBO பிரேக் விட்டதுக்கப்புறம் நிறையா கம்பெனி வந்துச்சு போச்சு. கோல்டு அப்படின்னாங்க, அதுவும் போயிருச்சு. ப்ராடக்ட் அப்படின்னாங்க, அதுவும் போயிருச்சு. ஆனால் அது எதுவுமே பார்த்திங்கன்னா பேமெண்ட்டே வராது. ஆனால் SBO வந்து ரீஃபண்டெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இவ்வளோ கொடுத்துட்டும் SBO வந்து காலரை பிடிச்சி கேட்டுட்ருக்குறோம். ஆனால் அந்த கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா பாய் பாய் சொல்லிவிட்டு பேசாமல் போயிட்டே இருக்கிறான். அவனை வந்து காண்டாக்டும் பண்ண முடியாது, குரூப்பு எம்டியும் காண்டாக்ட் பண்ண முடியாது, அந்த குரூப் லீட்ரு அப்ளைன் யாரையுமே காண்டாக்ட் பண்ண முடியாது. அவ்வளோதான். அப்போ நம்ம வந்து சிம்பிளாக நினச்சிக்கிறோம், ரைட் ஓகே அந்த பணம் போச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஜாபுக்கு போயிடுறோம். ஆனால் SBO மட்டும் காலரை பிடிச்சி ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிறது புரியாத புதிராக தான் இருக்குது. என்றைக்குமே பார்த்தீங்கன்னா உலகம் எப்படின்னா அந்த நல்லவனை பிடிச்சி நிற்க வச்சு தான் கேள்வி கேட்குமே தவிர தப்பு பண்ணுறவன் வந்து தப்பிச்சிட்டே தான் இருப்பான். அந்த ஒரு சூழ்நிலையில் தான் SBO மாட்டியிருக்கு. ஸோ எனிவே எஸ்பிஓக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். பேமெண்ட் எடுத்தவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் இனிமேலாவது அந்த அவங்க சொன்ன கம்பெனியில் வந்து நீங்கள் ப்ராடக்ட் வாங்கலாம். கடைசியாக நான் வந்து SBO பற்றி நெகட்டிவாக பேசுகிறவங்கள கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, எவ்வளோ ஆன்லைன் ஜாபில் நீங்கள் வந்து ஆல்ரெடி பண்ணியிருப்பீங்க? SBO மட்டுமே உங்களுக்கு onlinejob கிடையாது, கண்டிப்பாக வந்து வேறு நிறைய onlinejob பண்ணிகிட்டு இருப்பீங்க. எவ்வளோ இடத்துல குறைஞ்சது ஐநூறுரூவா இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வரைக்கும் பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ கம்பெனி அதில் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, எவ்வளோ கம்பெனி நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட பேசி என்னாச்சு ஏதாச்சும் கேட்டு பணத்தை ரீஃபண்டு, அப்படி இல்லை நீங்கள் ஒர்க் பண்ண அமௌண்ட்டை திருப்பி வாங்கினது, அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சு பாருங்கள். SBO அது இல்லாமல் உங்களுக்கு ப்ராப்பரான சப்போர்ட் இப்போ வரைக்கும் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கார். ஈவன் பிரேக்கில் இருந்த டைமில் கூட SBO நோட்டீஸ் போர்ட்லேயும் சரி, எல்லா லீடர்ஸ் கமாண்டர்ஸ் குரூப்லேயும் வந்து ப்ராப்பரான அப்டேட் வந்து போயிட்டு தான் இருந்துச்சு. ஸோ இதை வந்து மனசில் வச்சுட்டு நீங்கள் திட்டுறதுக்கு முன்னாடி ஸோ சும்மாவே எஸ்பிஓவை திட்டுவேன் அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் திட்டுறது ஒரு காரணம் இருக்கணும். அந்த காழ்ப்புணர்ச்சி அப்படிம்பாங்கல்ல, SBO என்ன பண்ணாலும் நாங்கள் திட்டுவோம் அப்படிங்கிற மனநிலைமையில கண்டிப்பாக இருக்காதீங்க. ஸோ இது வந்து நல்லதுக்கு இல்லை. ஸோ நீங்கள் வந்து நியாயமாக இருக்கணும் அப்படின்னா SBO கடைசியில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க பேமெண்ட் கொடுக்காம அப்படின்னா நீங்கள் திட்டுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ SBO வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த நிலமையில நீங்கள் வந்து நெகட்டிவ் கமெண்டை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறது வந்து மிகப்பெரிய தப்பு. ஸோ கண்டிப்பாக நாங்கள் எஸ்பிஓக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவோம். ஆல்வேஸ் சப்போர்ட் SBO. அது வந்து என்றைக்குமே மாறாது, அது அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறவங்க மட்டும் கீழே வந்து we support SBO அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால்.